Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. தொடர்ச்சியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் ஆண்களுக்கு பெரிதும் பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ தகவலோடு தான் உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன். நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய நிறைய நண்பர்கள் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, உங்களுடைய எல்லா வீடியோஸுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இல்லறம் தொடர்பான எங்களுடைய சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளை ரொம்ப வெளிப்படையாகவும் அதே நேரத்தில் நாகரீகமாகவும் சொல்லக்கூடிய சேனலாக நம்மளோட சேனல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த நீண்ட நேர இல்லற ஆசை அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, அந்த காலத்துலேருந்தே இருக்குது. எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னா, சித்தர்களே இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸ்தம்பன மூலிகை, லேபன தைலம், ஸ்தம்பன மணிகள் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தும் போது உங்களுடைய ஸ்பெர்ம் கட்டியாகி நீண்ட நேரம் இல்லறத்தில் இருப்பதற்கு வழிவகை செய்யும். இந்த நீண்ட நேரம் இல்லறம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இதன் மூலமாக நீங்கள் காலங்காலமாக இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்ததில்லை, அது வந்து ஆதி காலத்திலிருந்தே இருக்கிற ஒரு விஷயம்தான். அப்போது வந்து சித்த வைத்தியங்களும் மூலிகைகளும் பயன்படுத்தப்பட்டது. சில மூலிகைகள் இருக்குது, ஸ்தம்பன மூலிகைகள்னு நிறைய இருக்குது. அதை வந்து முறையாக பயன்படுத்தினாங்க. அதற்குரிய ஆட்களும் இருந்தாங்க. அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்ச ஆட்களும் இருந்தாங்க. அதை பயன்படுத்தி பெரிய பெரிய ராஜாக்கள், ஜமீன்தாரர்கள் அவர்கள்லாம் அதை பயன்படுத்தி பயனினை பெற்றார்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிற தங்க பஸ்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரிய பாப்புலராக ஒரு காலத்தில் இருந்தது. இந்த தங்க பஸ்பத்தை பெரிய பெரிய பணக்காரங்களும் செல்வந்தர்களும் சாப்பிடுவாங்க. இதை ரெகுலராக எடுக்கும் பொழுது உடல் இளமை பெறும். நரை திரை மூப்பு மாறி இளமையை கொடுப்பது இந்த தங்க பஸ்பம். ஆனால் ரொம்ப விலை அதிகம். இந்த தங்க பஸ்பம் சாப்பிட்றதுங்கிறது எல்லாராலையும் முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு விலையும் அதிகம். அதை முதல்ல தரமான ஒரிஜினல் தங்க புஷ்பம் கிடைக்கிறதும் ரொம்ப கஷ்டம். அதை சாப்பிட்றதுக்கான முறைகள் நமக்கு சரியாக தெரியணும். இத்தனை விஷயமும் இருக்குது.
ஸோ இந்த தங்க பஸ்பம்ங்கிற கான்செப்டு கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது சில குறிப்புகளில் இந்த தங்கபஸ்ப சத்துக்கள் இருக்கிற மூலிகைகளை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. தங்கபஸ்ப சத்துக்கள் இருக்கிற மூலிகைகளாக பார்க்கும்போது செம்பருத்தி பூ, வெந்தயம், மஞ்சள், இந்த பொருட்களை எல்லாமே, ஆவாரம்பூ, இதெல்லாம் தங்க பஸ்ப சத்துக்கள் இருக்கு. ஒரு தங்க பஸ்பத்தை வாங்கி பயன்படுத்த முடியாதவர்களுக்கு இந்த மூலிகைகளை பயன்படுத்தி நரைதிரை மூப்பை நீக்கி உடலை காயகல்பமாக்கலாம், உடலை திடமாக்கலாம், உங்களுடைய இல்லற வாழ்க்கையிலே முழு திருப்தியை அடையலாம், இந்த மாதிரி சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீண்ட நேரம் இல்லறம் அப்படிங்கிற விஷயத்துல மிக முக்கியமான ஒரு கான்செப்ட் இருக்கு. என்னன்னா, ஒரு ஆணின் உறுப்பை மையமாக கொண்டே இல்லறம் நகர்வதாக சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த காலத்தில் சொல்வதற்கு கொஞ்சம் நகைச்சுவையாக தான் இருக்கும். இந்த உறுப்பில் பார்த்தீங்கன்னா முனையில் ஒரு நாட் போட்டு ஒரு எடை மிகுந்த ஒரு பொருளை கட்டி தொங்க விட்டுருவாங்க. ஒரு கல் மாதிரி வச்சு கட்டி தொங்க விட்டுருவாங்க. இது நம்ம நாட்டில் இல்லை, மேலை நாட்டில் சில நாடுகளில் இது வந்து இது நீட்டித்தல். ஒரு உறுப்பை வந்து தொடர்ச்சியாக இழுக்கும் போது அது நீளும் இல்லையா, இப்படி அந்த உறுப்பு நீளும். இதன் மூலமாக உறுப்பு வந்து பெரிதாக வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ப்ரூவனா அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு தெரியாது, அவங்களோட நம்பிக்கை அப்படி. இது எதற்காக பண்ணாங்கன்னு கேட்டோன்னா, ஒரு ஆணினுடைய வீரமும் அவனுடைய ஆண்மை பலமும் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்தக்கூடிய தன்மையும் ஒரு ஆணின் உறுப்பில் இருக்கிறது அப்படின்னு அவங்க நம்பினாங்க. இதன் பொருட்டு தான் இன்றளவுக்கும் அந்த மோகம் இருந்துட்டு இருக்கு ஆண்களுக்கு. உறுப்பு பெரிதாக இருந்தால்தான் என்னால் என்னுடைய துணையை சந்தோஷப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு தாட், ஒரு மைண்ட் செட் இன்னைக்கும் இருந்துக்கிட்டு தானே இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அறுவை சிகிச்சை பின்னாடி மக்கள் போகிறாங்க, ஊசிகள் இருக்கு. ஒரு தற்காலிகமாக சில ஊசிகளை பயன்படுத்தி உறுப்பை வந்து பெரிதுபடுத்தலாம். அதுக்கான வேலைகள்லையும் மக்கள் இறங்குறாங்க. சில எக்ஸசைஸ் அது பின்னாடி போகிறாங்க. சில டிவைஸ்லாம் இருக்குது, சில டூல்ஸை பயன்படுத்தியும் அந்த நீட்டிப்பு பயிற்சி பண்ணி கொஞ்சம் நீளத்தை அதிகப்படுத்த, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இது அவசியமா? அடுத்த கேள்வி அதான் வரும். இது அவசியமா, இது தேவையா அப்படின்னு கேட்டால் இது தேவையே இல்லை. ஒரு ஆண் தன்னிடம் இருக்கிற உறுப்பின் அளவை வைத்தே திருப்தி அடைந்து தன்னுடைய துணையையும் திருப்திப்படுத்த வேண்டும். அதுதான் ஆணினுடைய ஒரு ஸ்மார்ட் ஒர்க். இல்லைங்க எனக்கு இன்னும் பெருசாக வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து வேறு விதமான மருத்துவங்கள் பின்னாடி போனீங்க அப்படின்னா வெரி வெரி டேஞ்சர். இன்னும் சொல்லப்போனால் அறுவை சிகிச்சைகள் நான் பண்ணுறோன்னு சொன்னீங்கன்னா மருத்துவர்களே அதை வந்து பரிந்துரை பண்ணுறதில்ல. ஒரு ஆண் போய் எனக்கு சின்னதாக இருக்குங்க பண்ணுங்கன்னா மருத்துவர்கள் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்க பக்க விளைவுகள் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி இந்த நீட்டிப்பு பயிற்சி, இந்த டிவைஸ் வச்சுட்டு பண்ணுறது, ஊசி மூலமாக பெரிதாக்குறது, இது எல்லாமே சைட் எஃபெக்ட் உண்டானது. அந்த அந்த டிவைஸ் வச்சு பண்ணும்போது உள்ளே இருக்கிற சின்ன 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 குழாய்கள் மாதிரி இருக்கும், டியூப் மாதிரி இருக்கும். அந்த டியூப்ல ஏதாவது கிழிஞ்சி கசிவுகள் ஏற்பட்டால் அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்தும் தெரியுமா? அதனால் என்ன கேட்டால் எந்த உறுப்பையும் பெரிதுபடுத்துவது என்பது இயலாத ஒன்று. குறிப்பாக உறுப்பின் நீளத்தை பெரிதுபடுத்துறதுங்கிறது முற்றிலும் இயலாத ஒன்றுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்படியே நீங்கள் பெரிது செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது இயற்கையாக இருக்கணுமே தவிர செயற்கையாக இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லா உறுப்புகளுமேங்க, ஒருத்தருக்கு வாய் பெருசாக இருக்குன்னா அந்த வாயை சின்னதாக்க முடியுமா? ஒருத்தருக்கு கண்ணு குண்டு கண்ணாக இருக்குன்னா அதை சின்னதாக்க முடியுமா? மூக்கு கூறாகுதுன்னா அது வந்து மண்டையாக்க முடியுமா? ஏன்னா ஒவ்வொருவரின் ஜீனை பொறுத்தும் அதே நேரத்தில் அவங்க இருக்கிற சூழ்நிலை, கால சூழ்நிலை, அந்த சுற்றி இருக்கிற தட்பவெப்பநிலை, இதை பொறுத்தும் அவர்களினுடைய உடம்பின் உறுப்புகளினுடைய அளவுகள் மாறுபடும். இப்போ நாம் எப்படி இருக்கோம், சைனாவில் இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க, அந்த மாதிரி தான். நாம் எப்படி இருக்கோம், ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க, அந்த மாதிரி தான். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்கு வந்து அதிகமாகும், வித்தியாசப்படும் உறுப்புகளினுடைய அந்த அளவுகள். சில நேரங்களில் ஆண்களினுடைய இந்த உறுப்பை நீளப்படுத்த வேண்டும் என்ற ஆசை அதீதமாக மாறும் பொழுது அது நடக்காதுன்னு அவங்க தெரிஞ்சுக்கும் போதும் அல்லது அவர்கள் பயன்படுத்துகிற மருத்துவத்தில் பயனில்லைங்கும் போதும் அவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு விடுது. ஐயோ நமக்கு வந்து உறுப்பு சின்னதாக இருக்குது, இதை பெரிதுபடுத்த முடியாது, நம்மளுடைய பார்ட்னரை திருப்திப்படுத்த முடியாது அப்படிங்கிற எண்ணத்திலேயே அவர்களால் இல்லறத்தில் இன்பமாக ஈடுபட முடியவில்லை. ஏன்னா உறுப்பினுடைய தன்மை என்ன தெரியுமா? சாதாரண நிலையில் சுருங்கி இருக்கும், சின்னதாக இருக்கும். அதோட எழுச்சி நிலையில 2-3 மடங்கு அளவுக்கு பெரிதாகும். சரிங்களா? இது அதாவது உறுப்பையே ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒரு ஆணினுடைய மர்ம உறுப்பையே ரெண்டு வகைகளாக பிரிப்பாங்க. 70% ஆண்களுக்கு உறுப்பு சுருங்கி நிலையில தான் இருக்கும். அதாவது சாதாரண நிலையில ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அது ஒரு விதமான உணர்வை தூண்டி எழுச்சி பெறும் நிலையில தான் 2-3 மடங்கு அளவுக்கு பெரிதாகும். ரெண்டாவது ஒரு கேட்டகரி இருக்கு. இவங்க வந்து என்னன்னா உறுப்பு வந்து சாதாரண நிலையிலேயே பெரிதா இருக்கும். எழுச்சி அடைஞ்சது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ஒரு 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 மடங்கு அளவுக்கு பெரிதாகும், அவ்வளோதான். இது ரெண்டாவது கேட்டகரி. இது ரொம்ப ரேர், 30% ஆட்களுக்கு தான் இந்த மாதிரி இருக்கும். அதனால் எழுச்சி அங்கே கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்க வேண்டும். ஒரு ஆண் வந்து உறுப்பு சாதாரண நிலையில் சின்னதாக இருக்குன்னா அவனுடைய உணர்வுகளை அதிகமாக தூண்டி எழுச்சியை அதிகப்படுத்தணும். இப்படி எழுச்சியை அதிகப்படுத்தும் போது தான் உறுப்பு நல்லா பெரிதாக தோன்றும், நல்ல தடிமனாக காட்சியளிக்கும், நீளமாக காட்சியளிக்கும். அப்போதான் நீங்கள் நல்லா ஆக்டிவாக இல்லறத்தில் ஈடுபட முடியும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய உறுப்பு வந்து சின்னதாக தோற்றம் அளிக்கிறதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கலாம். நான் மறுபடியும் பாருங்க, தோற்றம் அளிப்பதுன்னு தான் நான் சொன்னேன், நான் பெரிதுபடுத்துறதுன்னு நான் சொல்ல. இயற்கையாக எவ்வளவு அளவில் ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கொடுத்துருக்கிறாரோ அந்த சைஸில் எல்லாருக்கும் கரெக்டாக தான் இருக்கும். சில காரணங்களால் உறுப்புகள் சில நேரங்களில் துவண்டிருக்கும். இப்படி துவண்டு இருக்கிற உறுப்பை எழுச்சிப்படுத்த வேண்டும் என்றால் சில வைத்திய முறைகள் இருக்கு. சரிங்களா? அதில் முதல்ல சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உறுப்பில் பாயக்கூடிய நரம்புகளை தூண்டி புத்துணர்ச்சி அடைய வைப்பது. சில நேரங்களில் உறுப்பில் வந்து நரம்புகள் போகுது இல்லையா, அது வந்து துவண்டு போயிருக்கும், ஒரு மாதிரி தளர்வாக இருக்கும். இதன் காரணமாக உறுப்பு வந்து சின்னதாக இருக்கிற மாதிரி தோற்றமும் அளிக்கும், சரியாக எழுச்சியாக அடையாது. இது எதனால் அப்படின்னா, ஆண்கள் சுயமாக இன்பத்தை காணும் பொழுது அவர்கள், அதாவது தொடர்ச்சியாக டெய்லி 2-3 தாட்டி பண்ணும்போது ஒரு வாரத்திலேயே நரம்புகள்லாம் துவண்டு போயிடும். பட் இதுவும் டெம்பரவரி தான். ஒரு வாரம் கம்முன்னு இருந்தாங்க, எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னாங்கன்னா பழைய மாதிரி பெரிதாயிடும். பட் இருந்தாலும் நம்ம பார்க்கும்போது சின்னதாக இருக்கும்போது ஒரு ஃபீல் வரலாம். ஸோ இது ஒரு ரீசன். ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உறுப்பு வந்து சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குது அப்படிங்கிற ஃபீல்லையே அவங்களுக்கு சரியாக எழுச்சி நிலை அடையாமல் போயிடும். ஸோ அது சின்னதாகவே தோற்றமளிக்கும். ஸோ அந்த எண்ணத்தையும் மாற்றுவது எப்படி, அந்த துவண்ட நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி கொடுப்பது எப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு துவண்ட நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி அளிப்பது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கருஞ்சீரக எண்ணெய் அல்லது சுத்தமான தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெய்ங்கும் போது செக்கில் ஆட்டின அந்த தேங்காய் எண்ணெய் இல்லைங்க, அது யூஸ் பண்ணக்கூடாது. தேங்காய் பால் நல்லா முற்றி தேங்காயை எடுத்துட்டு ஆட்டி பால் எடுத்துட்டு அதை வந்து அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றிட்டு மெல்ல அப்படியே காய்ச்சிட்டே வந்தீங்கன்னா கடைசியாக அந்த எண்ணெய் பிரியும். அந்த எண்ணெயை எடுத்து பயன்படுத்துறது இந்த தேங்காய் எண்ணெய். மூணாவது பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில், சுத்தமான ஆலிவ் ஆயில். இந்த மூன்று எண்ணெய்களும் இதற்கு பயன்படுகிறது. ஏதாவது ஒரு எண்ணெயை சூஸ் பண்ணிக்கலாம். மூன்றில் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த கருஞ்சீரக எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் மிக மிக எஃபெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு எண்ணெய் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு சும்மா ஒரு 2-3 சொட்டு மட்டும் உங்களுடைய குறியில் விட்டுட்டு மெல்லிய ஒரு மசாஜ் நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு 5-லேருந்து 10 நிமிடங்கள் இந்த மசாஜை செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் 5-லேருந்து 10 நிமிடங்கள் அந்த மெல்லிய மசாஜ் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சுட்டு வெந்நீரில் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை நீங்கள் செய்யறதுனால, இப்படி நீங்கள் செய்வதன் காரணமாக உங்களுடைய உறுப்பில் இருக்கிற நரம்புகளின் துவட்டல் தன்மை, துவட்டல் நிலை முற்றிலுமா நீங்கி நல்ல ஆக்டிவாக உங்களுடைய உறுப்பு எழுச்சி நிலையை பெறும், இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், உறுப்பின் அளவிலேயே நல்ல மாற்றம் கிடைக்கும். உறுப்போட அளவிலேயே அருமையான மாற்றம் கிடைக்கும். இது ஒன்று. இது வந்து நரம்புகளை புத்துணர்ச்சி அடைய வைப்பது. ரெண்டாவது எண்ணத்தை மாற்றுவது. அது ரெண்டாவது பாயிண்ட். எப்படிங்க எண்ணத்தை மாற்றுறது? ஒரு ஆண் வந்து சின்னதாக இருக்குங்கிற அந்த ஒரு எண்ணத்திலேயே இருக்கும்போது அந்த எண்ணத்தை மாற்றி பெரிதா ஒரு உறுப்பை பெரிதாக்குவதும் அது பெரிதாக தான் இருக்குன்னு நம்ப வைக்கிறது எப்படிங்க அப்படின்னு கேட்டால், அதுக்கு ஃபஸ்ட்டு திங் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறுப்பை சுற்றி இருக்கக்கூடிய முடிகளை நீக்கிவிடுங்கள். என்னங்க, முடிகளை நீக்கிடுங்க. ஏன்னா இந்த ஹேர் என்ன பண்ணுன்னா அரை இன்ச்சில் இருந்து 1 இன்ச் வரைக்கும் உங்களுக்கு கவர் பண்ணிடும், உறுப்பை வந்து கவர் பண்ணிடும். இப்படி அரை இன்ச்சிலேருந்து 1 இன்ச் வரைக்கும் உறுப்பை அந்த முடி கவர் பண்ணிடுச்சுன்னா இந்த உறுப்பை பார்க்கறதுக்கு சின்னதாக உங்களுக்கு தோற்றம் அளிக்கும். அதனால் உறுப்பை சுற்றி இருக்கக்கூடிய முடிகளை ட்ரிம் பண்ணிடுங்க. ஷேவ் பண்ணலாமான்னு கேட்காதீங்க. ஏன்னா ஷேவ் பண்ணிங்கன்னா பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஏதாவது அந்த பிளேடு வெட்டிடுச்சுன்னா ப்ராப்ளம். ஸோ சேஃபாக ட்ரிம் பண்ணிடுங்க. ட்ரிம் பண்ணி முடிகளை அகற்றிடுங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து உடல் எடை குறைக்கிறதுல இருக்கிற நன்மைகள் வந்து ஏராளம். அதில் முக்கியமான நன்மை உங்களுடைய உறுப்பையும் பெரிதுபடுத்தலாம். சில பேருக்கு அடிவயிறு இறங்கி போயிடும், உடம்பு ஒல்லியாக இருப்பாங்க, அடிவயிறு இறங்கி போயிடும். சில பேர் உடம்பே குண்டாக இருப்பாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்குலாம் பாருங்க, குறி நீளம் சின்னதாக தான் இருக்கும். உடம்பு குண்டாக இருக்கிறவங்க குறி நீளம் சின்னதாக தான் இருக்கும். ஏன் அது சின்னதாக இல்லை, அது சின்னதாக தோற்றம் அளிக்குது. காரணம் என்னன்னா அவங்களுடைய அடிவயிற்று தசை அதிகமான அளவுக்கு கொழுப்பு சுரந்து அந்த தசையே அந்த குறியின் நீளத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு கவர் பண்ணிடும். இப்போ அதிகப்படியான உடல் பருமனோடு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு இன்ச்லேருந்து 2 இன்ச்சு அந்த தசையே கவர் பண்ணிடும். அப்போ குறி வந்து சின்னதாக இருக்கும்னா, சொல்லப்போனால் ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு உறுப்பின் நீளம் ரொம்ப சின்னதாக இருக்கும். சரிங்களா? அதனால் உடல் எடையை முடிந்த அளவுக்கு குறைங்க. முடிந்த அளவுக்குன்னா உங்கள் வயதுக்கு உங்கள் ஹைட்டுக்கு எவ்வளோ வெயிட் இருக்கணுமோ அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதை விட ஒரு 4-5 கிலோ கூட்ட கூட்ட குறைச்சல் இருந்தால் பிரச்சனை இல்லை, குறைச்சிருந்தா பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கூடி இருக்குது. இப்போ நான் வந்து அதாவது இது எப்படி ஈஸியாக கால்குலேஷன் பண்ணோம்னா உங்களோட ஹைட் சென்டிமீட்டரில் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் 150 சென்டிமீட்டர் ஹைட்டில் இருக்கிறார் அப்படின்னா ஹைட் மைனஸ் 100, உங்களுடைய ஹைட்ல இருந்து 100 மைனஸ் பண்ணுங்க. இப்போ 150 சென்டிமீட்டரில் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அதுலேருந்து 100 மைனஸ் பண்ணால் 50. ஸோ அவர் 50 கிலோ எடையில் இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம், எந்த தப்புமே இல்லை. 50 கிலோவுக்கு மேலே ஒரு 5 கிலோ அளவுக்கு கூட இருக்கலாம், தப்பு இல்லை. அதுக்கு மேலே போச்சுன்னா ஓவர் ஃபேட், உடல் பருமன், ஒபிசிட்டி, இது பிரச்சனையை ஏற்படுத்தும். இதன் காரணமாக உங்களுக்கு உங்களுடைய உறுப்பு சின்னதாக இருக்க மாதிரியான தோற்றமும், சரியாக எழுச்சி வராத நிலையும், இல்லறத்தில் நல்லா ஆக்டிவாக பலத்தோட ஈடுபடாத சூழ்நிலையும் இருக்கலாம். ஸோ தினமும் ஒரு அரை மணி நேரம் ஆண்கள் நடப்பதும், நடைபயிற்சி, தினமும் 30 நிமிடங்கள் நடைபயிற்சி செய்யறதும், உணவுகளில் எண்ணெய் பொருளை குறைத்து கொள்வதும், சாப்பிட்ற சாப்பாட்டில் பாதி கட் பண்ணுங்க. 5 இட்லி சாப்பிட்றீங்க, சாரி 6 இட்லி சாப்பிட்றீங்கன்னா 3 இட்லி சாப்பிடுங்க. ஒரு கப் சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா அரை கப் சாப்பாடு சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் சாப்பாட்டை குறைச்சிட்டு உடற்பயிற்சி டெய்லி 30 நிமிஷம் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே மேக்ஸிமம் ஃபேட் வந்து ரிடியூஸ் ஆகிடும். இது வந்து ரெண்டாவது. மூணாவது, உளவியல் ரீதியாக எல்லாம் பண்ணியாச்சுங்க, இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன ஒரு சின்னதாக இருக்கும்ன்ட்டு ஒரு எண்ணம் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறையா இருக்குது. அவங்கள மாற்றவே முடியாது, சில பேர்லாம் பாருங்க, அவங்க சொன்னது தான் சட்டம்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, இதுதான் பிரச்சனை, எனக்கு இந்த பிரச்சனை வந்துடுச்சுன்னு ரொம்ப அழுத்தமாக சொல்லுவாங்க. எத்தனையோ பேரை நாம் பார்த்துட்டோம். போய் டெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு நெகட்டிவ்னு வந்தால் தான் ஓகேன்னு நம்புவாங்க, அவங்களே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து உளவியல் ரீதியாக எப்படி அவங்களை இது பண்ணணும்னா, அவங்களுடைய உறுப்பை அவங்க பார்த்து பார்த்து தான் அந்த டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்க. பார்க்குறாங்க சின்னதாக இருக்குங்கிறாங்க, பார்க்குறாங்க சின்னதாக இருக்கிறாங்க. ஆக்சுவலாக உங்களுடைய உறுப்பு எந்த நீளத்தில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் கண்ணால் மேலேருந்து கீழே பார்க்கறதுனால உங்களால் அதை தெரிஞ்சுக்க முடியாது. கண்ணாடியில் உங்களோட உறுப்பை பார்க்கணும். ஏன்னா எப்பயுமே மேலே இருந்து கீழே ஒரு பொருளை பார்க்கும்போது அந்த பொருள் சின்னதாக தான் இருக்கும். இப்போ ஒரு பாலே இருக்குது, நீங்கள் தரையில் வைக்கிறீங்க, நீங்கள் மேலேருந்து கீழே பாருங்கள், நின்றுக்கிட்டு பாருங்கள், பால் கொஞ்சம் சின்னதாக தான் காட்சி அளிக்கும். அதே பாலை உங்களோட கைக்கிட்ட வச்சு பாருங்கள், பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ என்னன்னா, உங்களுடைய உறுப்பை மேலேருந்து கீழே பார்க்கறத விட கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னருக்கு அந்த உறுப்பு எந்த தோற்றத்தில் தெரியும்னு உங்களால் ஜட்ஜ்மெண்டல் பண்ண முடியும். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஓகேங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வரும். நம்மளோட உறுப்பு நல்லா நீளமாக தான் இருக்குங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இதுவே ஒரு அதீத ஆண்மை பலத்தையும் எழுச்சி, நான் சொன்னேன் இல்லையா, அந்த கான்ஃபிடென்ட்டே உங்களுக்கு எழுச்சியை கொடுக்கும். இதன் மூலமாகவும் உங்களால் உங்களுடைய உறுப்பினோட அளவை அதிகரிக்க முடியும். எந்த அளவுக்கு எழுச்சி ஏற்பட்டு ரத்த ஓட்டம் அதிகமாக போகுதோ அந்த அளவுக்கு உறுப்பு வந்து பெரிதாக தோற்றமளிக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.